ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட திண்டுக்கல் எம்எஸ்ஐ வேல்ஸில் நிறைய மாடல் ஸ்டாக் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் there is திண்டுக்கல்லையும் மதுரையிலையும் ஃபஸ்ட் டைம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு ஸ்மார்ட் டிவி. ஏன்னா நான் நார்மலாக தேர்ட்டி டூ இன்ச்சஸில் தான் நம்ம ஸ்டார்டிங் கொடுப்போம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு ஸ்மார்ட் டிவி, அதை பற்றி அன்பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா U S B port, H D M I port and U S B function, thunder audio, A plus grade panel, ultra bright display, wide view, pixel boost engine, இது எல்லாமே இருக்குது. பட் இப்போ அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன இது இதோட base mount stand plus T V. டிவியை பொறுத்த வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி ஃபோரில் நம்மளும் இதுதான் ஃபஸ்ட் டைம், ஏன்னா ஸ்மார்ட் டிவியில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறோம். That is என்னென்ன போர்ட்ஸ் இருக்குது அப்படின்ற பார்த்தலாம். ஜஸ்ட் இதில் வந்து மெயினாக நம்ம ஸ்மார்ட் டிவினாலே ஃபஸ்ட்டு சொல்கிறது ஈத்தர்நெட் போர்ட்டு தான், லேண்ட் போர்ட்டு. அந்த லேண்ட் போர்ட் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அவுட்டு, நீங்கள் சப்போஸ் ஹோம் தியேட்டர்ஸ் அந்த மாதிரி போகிறதுக்காக ஆடியோ அவுட் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ஏவி ஒன் இன்புட்டு, நீங்கள் செட்டாப் பாக்ஸ் வந்து இன்புட் கொடுக்குறதுக்கு ஏவி டூ கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஹெச்டிஎம்ஐ கொடுத்துருக்காங்க. நார்மலாக டுவெண்ட்டி ஃபோரில் எப்பயுமே சிங்கிள் ஹெச்டிஎம்ஐ தான் வரும். இந்த ஒரு மாடலில் ரெண்டு ஹெச்டிஎம்ஐ இருக்குது, ப்ளஸ் யூஎஸ்பி போர்ட்டு ரெண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோஆக்சியல் அவுட்புட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிளாஸ்டிக் பாடி, ஸ்பீக்கர்ஸ் வந்து பேக் சைடு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ரிமோட் சென்சார் வந்து கீழே பாட்டமில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேம்டு டிசைன். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த ஃப்ரேம்லெஸ் தான் வருது. இந்த ஒரு மாடலை பொறுத்தவரைக்கும் ஒரு ஃப்ரேம் டிசைன் தான். ஃப்ரேம் டிசைனில் வந்து ஒரு ஐபிஎஸ் பேனலோடு இருக்குது. ஜஸ்ட் ஆன் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி எப்படி ஆன் ஆகி உள்ள போகுது, என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு ஜஸ்ட் பார்த்தலாம். ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் எல்ஜி டைப்பில் கொடுத்துருக்காங்க. எல்ஜியோட எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்க மாதிரி சேம் அதே மாடலில் இருக்குது. பேட்டரி போட்டிங்கன்னாப்பா பேட்டரி மட்டும் ஜஸ்ட் இப்போ ஆன் பண்ணுறோம். இதோட button on off button just ஒரு சென்டர்லேயே இருக்குது, கீழே சென்சார் இருக்குது. ஆன் பண்ண ஸ்மார்ட் டிவி ரொம்பவே இந்த ஷார்ப்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டரோட குவாலிட்டிலாம் நல்லா நம்ம ஒரு கம்ப்யூட்டர் மானிட்டரில் பார்க்குற அளவுக்கு செம்ம ஷார்ப்னஸாக இருக்குது ஸ்மார்ட் டிவி பண்ணுறது ஸ்மார்ட்டுக்கு. அதுக்கடுத்து நம்மளோட ஆண்ட்ராய்டு, இது ஆண்ட்ராய்டு சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள இப்போ என்ன ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன ரோம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு ஹெச்டிஎம்ஐ மோடில் போயிடுச்சு. நம்ம நேரடியாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஹோம் ஸ்க்ரீன்ஸ் வந்துடும். இப்போ வந்து ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணியாச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம். இதுதான் இதோட ஹோம் ஸ்க்ரீனு. ஆக்சுவலாக smart T V, start any experience with app stores, எல்லா ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஹெச்டிஎம்ஐ ப்ளஸ் வந்து ஆப்ஸ், என்னென்ன ஆப்ஸ் இருக்குன்றதால இதுலேயே இருக்குது. கீழே பொறுத்த இன்புட்டை பொறுத்த வரைக்கும் ஏவி ஒன்று இருக்குது. அடுத்து ஹெச்டிஎம்ஐ ஒன்று, ஹெச்டிஎம்ஐ டூ. பேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி ஐபிஎஸ் பேனல், நீங்கள் தட்டினாலுமே எந்த ஒரு இது இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ராங் இருக்குது. ப்ளஸ் மேலே பொறுத்த வரைக்கும் ஹாட் ஸ்டாரு, ஜி ஃபைவ், நெட்ஃப்ளிக்ஸ், இந்த மாதிரி எல்லா ஓடிடி பிளாட்ஃபார்மும் இருக்குது. அதே மாதிரி டவுன்லைன் லைவ் இன்புட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. News, live streaming, Bollywood music, இந்த மாதிரி நிறையவே ஆப்ஷன்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு இதில் என்ன ரேம், என்ன ரோம் யூஸ் பண்ணியிருக்காங்கிறத பார்த்துருவோம். ஜஸ்ட் அதுக்கு நான் எப்பயும் போகிற மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு செட்டிங்ஸு, தென் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கு, அதுக்கடுத்து நம்ம சிஸ்டம் இன்ஃபோவில் தான் இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். சிஸ்டம் இன்ஃபோவில் ஜஸ்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வந்து சிக்ஸ்டீன் ஜிபி கொடுத்துருக்காங்க. ஒரு பதினாறு ஜிபி ரேமோட ஒரு ஸ்டோரேஜ், ஒரு டூ ஜிபி மெமரி. ஆண்ட்ராய்டு வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு லெவன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் மாடல் வந்து M T nine two double five L, firmware version M T five eight six two. Processor வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கோர் ப்ராசர், ஜிபியூ வந்து Mali four hundred, batch number, royal MAC address, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஒரு லேட்டஸ்ட் ஃபீச்சரோட இருக்க இந்த ஒரு டிவி நம்மளோட Vels T V Madurai and M S I Vels T V திண்டுக்கல்ல ஒன்லி ஃபார் சிக்ஸ் தௌசண்ட்க்கு அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ரிவ்யூ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டாக கொடுக்குறோம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். தெரியுது டுவெண்ட்டி ஃபோரில் இது வரைக்கும் திண்டுக்கல்லையும் மதுரையில எங்கேயுமே ஸ்மார்ட் டிவி ஸ்டாக்ஸ் இருக்காது. வேணுன்றவங்க விசிட் பண்ணோம் அப்படின்னா, லைவ் டெமோ பார்க்கணும்னா நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஐ வேல்ஸ் பேகம்பூருக்குள்ள இருக்குது. நேரடியாக வந்து இதோட பிக்சர்ஸ் குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணிட்டு தாராளமாக வாங்கிக்கோங்க. வரப்போகிற தீபாவளி அண்டு ஆயுத பூஜைக்கெலாம் ஸ்பெஷலாக டிவி வாங்கினா கண்டிப்பாக நம்மளோட வேல்ஸ் அண்ட் எம்எஸ்ஐவை ஒரு விசிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.